வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு வழங்காவிட்டால் தமிழகமே ஸ்தம்பிக்கும் அளவிற்கு மிகப்பெரிய போராட்டம் நடத்தப்படும் என்று பாமக நிறுவனர் ராமதாஸ் எச்சரித்துள்ளார். விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனத்தை அடுத்த தைலாபுரம் இல்ல வளாகத்தில் வன்னியர் சங்க 45ஆம் ஆண்டு துவக்க நாள் கொண்டாடப்பட்டது. வன்னியர் சங்க கொடியினை ராமதாஸ் ஏற்றி வைத்து இனிப்புகளையும் வழங்கினார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், அதிமுக ஆட்சியில் வழங்கப்பட்ட 10.5% இடஒதுக்கீட்டை உறுதி செய்யும்படி முதலமைச்சரை நேரில் சந்தித்து முறையிட்டும் எந்த பலனும் இல்லை என்றார். 7 நாட்கள் சாலை மறியல் என்பதை விட ஒரே நாள் போராட்டத்தில் தமிழகத்தை ஸ்தம்பிக்கச் செய்தால்தான் இந்த அரசு பணியும் என ராமதாஸ் கூறினார்.
தமிழ்நாடு ஸ்தம்பிக்கிற அளவிற்கு ஒரு மிகப்பெரிய போராட்டம், 7 நாள் சாலை மறியல் போராட்டத்தை விட ஒரு கடுமையான போராட்டத்தை செய்தால்தான் இந்த அரசு பணியும் அல்லது கொடுக்கும் என்று நாங்கள் நம்புகிறோம். அந்த வகையிலே அதற்கு இப்பொழுது இருக்கின்ற இளைய சக்திகள், இளைஞர்கள் ஆர்வமாக துடிப்போடு இருக்கிறார்கள்.
உங்கள் Raj News தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் 2 மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.